கருப்ப மரம் கருப்ப மரம் கருப்பசாமி அவன் கார்மேகம் போல வரன் கருப்பசாமி.
செய்தார் சட்ட நல்ல குதிரை ஏறி கருப்பணசாமி அவன் ஜவ்வாரி வரானிங்கே கருப்பணசாமி.
அப்படியே அவர் கால் சலங்க காலிலிட்டு கருப்பசாமி அவர் ஏறுனாரே குதிரையிலே கருப்பசாமி. குதிரையிலே கருப்பசாமி அவர் தடிச்சார் கொஞ்சம் கருப்பசாமி.
செய்தார் வீட்டருவா கையில் எடுத்து கருப்பணசாமி வீர வேட்டையாட வரான் கருப்பணசாமி.
சாடுனாரே குதிரையிலே கருப்பசாமி அவர் பாச்சடிச்சார் கொஞ்சம் கருப்பசாமி.
செய்தார் கருணாய கூட்டிக்கிட்டு கருப்பணசாமி அவங்க காக்க வாரானிங்கே கருப்பணசாமி.
செடிய நல்லோ கலத்து மர கருப்பசாமி அந்த சென்னாய கும்புதட்டி கருப்பசாமி.
செய்தார் மலையாள தேசம் விட்டு கருப்பணசாமி மகராசனோடி வரான் கருப்பணசாமி.
அங்கே அதோ வர இதோ வர அவன் ஆடி வர மாடி வர அவன் ஆனந்தே காரணவன்.
கருப்பசாமி கருப்பசாமி கருப்பசாமி.
அங்கே ஆடி வர மாடி வர அவன்
கருப்பசாமி கருப்பசாமி
அவன் கால்சலங்க காலிலுக்கு அவன் முத்து முத்து பல்லழக
கருப்பசாமி கருப்பசாமி
அவன் மீச முறுக்கழக அவன் கோடாலி பல்லழக ஏய் கண்ணு ரெண்டு ஜவக்குதடா ஏய் கடுங்கோபம் ஆகுதடா ஏய் மீச துடிக்குதடா ஏய் மின்கோபம் ஆகுதடா அங்கே அதோ வர இதோ வர கருப்பசாமி அவன் ஆடி வர மாடி வர கருப்பசாமி.
கருப்பசாமி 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 கருப்பசாமி. காட்ட நல்ல கலக்கிறானே கருணாய கும்புதட்டி கருப்பணசாமி.
வச்சன் நல்ல மரத்தடியே கருப்பசாமி அவன் பதிவோட்ட தெய்வமடா கருப்பசாமி.
செடிய நல்லா கலக்கிறானே கருப்பணசாமி அந்த சென்னாய கும்புதட்டி கருப்பணசாமி.
ஏய் கால் சலங்கே காலிலிட்டு கருப்பசாமி அவர் வீச்சருவா கையில் எடுத்து கருப்பசாமி.
செய்தார் மலையாள மலையாள கருப்பணசாமி மலையை சுத்தி இந்த பழகாங் கருப்பணசாமி.
ஏய் வீச்சருவா கையில் எடுத்து கருப்பசாமி அவன் வீர வேட்டையாட வரான் கருப்பசாமி.
செய்தார் எடுத்து வைக்கும் கால்களுக்கு கருப்பணசாமி உயர்களம்பு சல்லடமாங் கருப்பணசாமி.
வாங்கி வைக்கும் கால்களுக்கு கருப்பசாமி அங்க ஒரு தங்கத்தாலே சிறு சல்லங்க கருப்பசாமி.
செய்தார் தூக்கி வைக்கும் கால்களுக்கு கருப்பணசாமி துக்கி சிறுசனங்க கருப்பணசாமி.
கேட்கிறேன். செடிய நல்லா காய்ச்சுமடா கருப்பசாமி, அந்த சென்னாய தும்பு தட்டி கருப்பசாமி.
செய்தார் வீதியிலே நடந்து வந்தா கருப்பணசாமி, அந்த வீதி மண்ணு தூள் பறக்கும் கருப்பணசாமி.
ஏய், உச்சி நல்ல பூசையிலே கருப்பசாமி, அவன் நடந்து ஓடி வரான் கருப்பசாமி.
செய்தார் கோடாலி பல்லழகன் கருப்பணசாமி, அவன் கோழி முட்டு கண்ணழகன் கருப்பணசாமி.
செய்தார் தானே நானே நானே நன்னா, தன்னம் தானே நானே நானே நன்னா.
செய்தார் தானே நானே நானே நன்னா, தன்னம் தானே நானே நானே நன்னா.
வந்தே.
தகதிகதோம் திகதிகதோம்.